உலகம் முழுவதும் உள்ள sunlife தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். Naattu Maruthuvam, நலம் தரும் மருத்துவம், எல்லோருக்கும் ஏற்ற பக்க விளைவு இல்லாத பண செலவுகள் இல்லாத மருத்துவம், எளிய மருத்துவத்தை இந்த நிகழ்ச்சியிலே ஒவ்வொன்றாக பார்த்து வருகின்றோம். இன்று சிலவற்றை நாம் தெரிந்து கொள்வோம். பெர்குலேரியா டேமியா என்ற தாவர பெயராலே சுட்டப்பெறுவது உத்தாமணி. இந்த உத்தாமணி இலையை எடுத்து நன்றாக அரைத்து விழுதாக்கி போதிய நல்லெண்ணெய் சேர்த்து அதிலே தைல பதத்திலே காய்ச்சி வடித்து எடுத்து வைத்து கொண்டு எங்கெல்லாம் வலி ஏற்படுகின்றதோ அங்கெல்லாம் மேல் பூச்சாக பூசுவதனாலேயோ அல்லது சுட வைத்து ஒரு துணியிலே நனைத்து மேலே ஒத்தடம் கொடுப்பதனாலேயோ எந்த விதமான வலியாக இருந்தாலும் இந்த ருமட்டாய்டு ஆர்த்ரிட்டிஸ், கவுட் என்கின்ற நரித்தலை வாதம் இவற்றையெல்லாம் போக்குவது மட்டுமல்லாமல் அடிப்பட்ட வீக்கத்தையும் போக்கக்கூடிய ஒரு அற்புதமான மருந்தாக இந்த தைலம் விளங்கும் என்பதிலே ஐயமில்லை. அன்பான நேயர்களே, நரம்பு தளர்ச்சி, பலவீனம், கை கால் உதறல், நடுக்கம் இவற்றையெல்லாம் போக்கக்கூடிய ஒரு அற்புதமான மருந்தாக அதிமதுரம் கிளிசரைசா கிளாப்ரா அதனோடு சேருகின்ற அமுக்குரா என்கின்ற வித்தேனியா சோம்னிஃபெரா என்கின்ற அமுக்குரா. இந்த அதிமதுர சூரணமும் அமுக்குரா சூரணமும் நாட்டு மருந்து கடைகளிலே கிடைக்கக்கூடிய ஒன்று. இவை இரண்டையும் வாங்கி சம அளவு ஒரு சேர கலந்து வைத்து கொண்டு அன்றாடம் அரை தேக்கரண்டி அந்தி சந்தி என்று இருவேளை தேனோடோ பாலோடோ நெய்யோடோ பருகி வருகின்ற நிலையிலே இந்த நரம்பு தளர்ச்சி என்பது நீங்கி உடலுக்கு ஒரு ஸ்டெபிலிட்டி என்கின்ற ஸ்திரத்தன்மையை இது தரக்கூடியதாக விளங்கும். த மெமரி என்று சொல்லக்கூடிய ஞாபகத்தை அதிகப்படுத்தக்கூடிய ஒன்றாகவும் உடல் பலத்தையும் முக பொலிவையும் தரக்கூடியதாக இந்த அமுக்குராவும் அதிமதுரமும் விளங்கும் என்பதிலே ஐயமில்லை. அன்பான நேயர்களே, கீழ்காய் நெல்லி பிலாந்தஸ் அமரஸ் என்று தாவர பெயரை பெற்றிருக்கிறது. பூமி ஆம்லகி என்ற வடமொழி பெயரை பெற்றிருக்கிறது. இந்த கீழ்காய் நெல்லி ஒரு அற்புதமான ஹெப்பாட்டிக் என்று சொல்லுகின்ற ஈரலை பற்றிய அத்துணை நோய்களையும் போக்கக்கூடியது. ஜாண்டிஸ் என்று சொல்லுகின்ற மஞ்சள் காமாலையை இது வெகு விரைவில் ஓட்டுகின்ற ஒரு அற்புதமான தனி மருந்தாக பயன் தருகிறது.
இருபத்தி ஏழு வேளைகள், ஒரு நாளைக்கு மூன்று வேளை இந்த கீழ்காய் நெல்லியை ஒரு பெருநெல்லி அளவு அரைத்து காலையிலே மோரோடு பருகி வருகின்ற பொழுது ஏழு நாட்களிலே கண்கள் மஞ்சளாக இருந்தாலும் சரி, உடல் மஞ்சளாக இருந்தாலும் சரி, அத்துணையையும் போக்கி இது மஞ்சள் காமாலையை நீக்கக்கூடிய ஒரு தனி மருந்தாக திகழ்கிறது. இந்த கீழ்காய் நெல்லியோடு ட்ரிபுலஸ் டெரஸ்ட்ரிஸ் என்று சொல்லக்கூடிய நெருஞ்சில், அதிலே பெருநெருஞ்சில், யானை நெருஞ்சில் என்று தமிழிலே சொல்லக்கூடிய ஒன்று, பல்லேரோ என்று தெலுங்கு பாஷையிலே இதற்கு பெயர் உண்டு. இந்த யானை நெரிஞ்சிலுடைய இலைகள் ஒரு அற்புதமான anti diarrhoeal, anti leucorrhoeal, anti gonorrhoeal என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்றிருக்கிறது. இந்த யானை நெரிஞ்சிலுடைய இலைகளை சிறிது நேரம் நீரிலே துவைத்து துழாவி கொண்டிருக்கின்ற பொழுது அந்த நீர் கெட்டிப்பட்டு ஒரு கிளிசரின் போல ஒரு திடத்தன்மையை அது பெறும். அந்த நீரை அன்றாடம் பருகி வருகின்ற பொழுது வெள்ளை ஒழுக்கு, மேக வட்டை இவைகளெல்லாம் போக்கக்கூடிய ஒன்றாக விளங்குகிறது. இதனோடு இந்த ரத்தன புருஷ் என்று வடமொழி பெயரை பெற்றிருப்பது ஓர் இதழ் தாமரை, ஒரு பூவை பெற்றிருப்பது தாமரை பூவினுடைய நிறத்தை இது பெற்றிருப்பது. காலையிலே பூர்த்து சூரியனை பார்த்தவுடன் வாடக்கூடிய ஒன்று. அதனாலே இதற்கு சூரிய காந்தி என்ற வடமொழி பெயரை இந்த ஓரிதழ் தாமரைக்கு வைத்திருக்கிறார்கள். இந்த ஓரிதழ் தாமரையை தனிப்பட்ட வகையிலே நாம் சாப்பிடுகின்ற நிலையிலே இது விந்துவை கெட்டிப்படுத்தக்கூடிய ஒன்றாக விளங்குகிறது. த ஸ்பெர்மட்டோஜெனிக் என்கின்ற வகையிலே த ஸ்பெர்ம் என்கின்ற விந்து அணுக்களை அதிகப்படுத்தி அதனுடைய மொட்டிலிட்டி என்கின்ற பயணத்தன்மையை அதிகப்படுத்தி த மேல் இன்ஃபர்டிலிட்டி என்கின்ற ஆண்களுடைய மலட்டுத்தன்மையை போக்கக்கூடிய ஒரு தனி மருந்தாக இந்த ரத்னபுருஷ் என்கின்ற ஓரிதழ் தாமரை மருந்தாகிறது. இந்த கீழ்காய் நெல்லி, பெருநெறிஞ்சில், ஓரிதழ் தாமரை இவை மூன்றும் சேர்ந்து எப்படி மருந்தாகிறது என்று செயல்முறையிலே பார்ப்போம், வாருங்கள்.
நேயர்களே, நாம இன்னைக்கு ஓரிதழ் தாமரை, ஆனை நெருஞ்சில் மற்றும் கீழாநெல்லியை பயன்படுத்தி ஆண்களுக்கு ஏற்படக்கூடிய விந்தணு குறைபாடு, பெண்களுக்கு ஏற்படக்கூடிய வெள்ளைப்படுதல் மற்றும் சிறுநீரில் புரதம் வெளியேறுதல் இவற்றை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு மருந்து எப்படி தயார் பண்றதுன்னு பார்க்கலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: கீழாநெல்லி இலைகள், ஓரிதழ் தாமரை சமூலம், ஆனை நெருஞ்சில் பொடி, எருமை தயிர். நம்ம இந்த பொருட்கள் எது எதெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குதோ அதை ஃப்ரெஷ்ஷாக யூஸ் பண்ணிக்கலாம். மற்றது நம்ம காய்ந்த நிலையிலேயோ அல்லது பொடியாவோ பயன்படுத்தலாம். கீழாநெல்லி இலை நம்ம ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கலாம். இதோட ஓரிதழ் தாமரை நம்ம இங்க உலர்ந்த நிலையில வச்சிருக்கோம். இந்த ஓரிதழ் தாமரை சமூலம் சேர்த்துக்கலாம். அதோட இலை, தண்டு, வேர் இது எல்லாமே நம்ம பயன்படுத்தலாம். ஆனை நெருஞ்சில் பொடி ஒரு இரண்டு கிராம் அளவுக்கு சேர்த்துக்கலாம் நம்ம.
இதோட நம்ம எருமை தயிர் சேர்த்துக்கணும். கெட்டியான தயிர் இருபதுல இருந்து முப்பது எம்எல் அளவுக்கு நம்ம தயிர் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து அரைச்சிடணும். இந்த மருந்தை நம்ம திப்பி ஏதும் இல்லாம நல்லா ஃபைனா அரைச்சிடணும். இதெல்லாம் சேர்த்தோம்னா நமக்கு ஒரு ஐம்பது எம்எல் அளவுக்கு தான் வரும். தினமும் காலையில வெறும் வயித்துல ஆனை நெருஞ்சில், கீழநெல்லி இலைகள், ஓரிதழ் தாமரை மற்றும் எருமை தயிர் சேர்ந்த இந்த மருந்தை தொடர்ந்து எடுத்துட்டு வரும்பொழுது ஆண்களுக்கு ஏற்படக்கூடிய விந்தணு குறைபாடு சரியாகும். பெண்களுக்கு மேகத்தினால் ஏற்படக்கூடிய வெள்ளை மற்றும் வெட்டை கண்ட்ரோல் ஆகும். அதே போல கீழாநெல்லி இலைகள், ஆனை நெருஞ்சில் மற்றும் ஓரிதழ் தாமரை தயிரோட சேர்ந்த இந்த மருந்து நம்ம தொடர்ந்து எடுத்துட்டு வரும்பொழுது பெண்களுக்கு ஏற்படக்கூடிய வெள்ளைப்படுதல் கட்டுப்படும். ஆண்களுக்கு ஏற்படக்கூடிய விந்தணு குறைபாடு சரியாகும். அதே போல சிறுநீர்ல புரதம் மற்றும் ரத்தம் வெளியேறுதல் கட்டுப்படும்.
அன்பான நேயர்களே, இந்த ஓரிதழ் தாமரையை பற்றி சொல்லுகின்ற பொழுது தாதுவை உண்டாக்கும், தனி மேகத்தை தொலைக்கும், ஓது சுரங்கள் அத்துணையும் ஓட வைக்கும் என்று ஒரு மருத்துவ பாடல் சொல்லியிருக்கிறது. தாதுவை உண்டாக்கும், த அசோஸ்பெர்மியா என்று ஆங்கிலத்திலே சொல்லுகின்ற வகையிலே விந்து இல்லாத ஒரு சூழ்நிலை, த ஸ்பெர்ம் என்று சொல்லக்கூடிய உயிர் அணுக்கள் இல்லாத ஒரு சூழ்நிலை, இவற்றை உற்பத்தி செய்யக்கூடிய ஒன்றாக இந்த ரத்னபுருஷ் என்கின்ற ஓரிதழ் தாமரை மருந்தாகிறது. தாதுவை உண்டாக்கும், தனி மேகத்தை போக்கும், மேக ஒழுக்குகள் எதுவாக இருந்தாலும் லுகேரியா, கொனேரியா என்கின்ற வெள்ளை போக்கு, பால்வினையினாலே வருகின்ற ஒழுக்கு, இவற்றையெல்லாம் போக்குகின்ற ஒன்றாக இந்த ஓரிதழ் தாமரை விளங்குகிறது. இதற்கு ஒத்த பலனை இந்த கீழ்காய் நெல்லியும் பெருநெருஞ்சில் சூரணமும் நமக்கு ஒரு மருந்தாகி பயன் தருகிறது. இந்த கீழ்காய் நெல்லி என்பது ஈரல் ஈரலை பற்றிய அத்துணை நோய்களையும் போக்குவது மட்டுமன்றி உடலுக்கு குளிர்ச்சி தரக்கூடியதாக திகழ்கிறது. சிறுநீர் பாதையில் இருக்கின்ற எரிச்சலை போக்குவதாக, ஒரு ஆன்டிலித்திக் என்கின்ற வகையிலே கற்களை கரைப்பதாக திகழ்கிறது. இதனோடு ஆனை நெரிஞ்சில் சேருகின்ற பொழுது கற்களை கரைக்கிறது, சிறுநீரக பாதைகளை சீர் செய்கிறது, எரிச்சலை போக்குகிறது. இப்படி ஓரிதழ் தாமரை, கீழ்க்காய் நெல்லி, ஆனை நெரிஞ்சில் மூன்றும் சேருகின்ற பொழுது ஆண் பெண் இரு பாலருக்கும் ஏற்படுகின்ற ஒழுக்குகள் அத்துணையும் போக்குவது மட்டுமல்லாமல் உடலுக்கு குளிர்ச்சி தருகிறது, சிறுநீரக பாதையை சீர் செய்கிறது என்பது உண்மை. அன்பான நேயர்களே, ஓரிதழ் தாமரை எப்படி மருந்தாகிறது என்று நாம் பார்த்து தெரிந்து கொண்டோம். இது போல வேறு ஒரு மருத்துவ குறிப்போடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.